சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, தைத்திங்கள் 10ஆம் நாள், பொது ஆண்டு 2025 சனவரி 23 வியாழக்கிழமை, 9ஆம் தேதி வரை மாலை 5 மணி வரை, விசாகம் மின்மீன் மாலை 4:30 மணி வரை, தாயுமான அடிகள் குருபூசை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளை செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 980வது திருக்குறள். அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும். தைத்திங்கள் சுறாவடிவ மகர வீடு, திருவான்மியூர் மூன்றாம் திருமுறை. குண்டாடும் சமணர் கொடும் சாக்கியர் என்றிவர்கள் கண்டார் காரணங்கள் கருதாதவர் பேச நின்றாய் திண்டேர் வீதியதார் திருவான்மியூர் உரையும் அண்டா உன்னையல்லால் அடையாதெனதாதரவே. வியாழக்கிழமை திரு இரும்பூளையாம் ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. துணை நன்மலர் தூய்த்தொழும் தொண்டர்கள் சொல்லீர் பனைமில் முளை பார்ப்பதியோடுடனாகி இணையில் இரும்பூளையிடம் கொண்ட ஈசன் அணைவில் சமம் சமன் சாக்கியம் ஆரே. திருநீலகண்ட நாயனார், தாயுமான அடிகள், திருப்போரூர் சிதம்பர அடிகளார், புத்தர், நம்மாழ்வார், அன்னமாச்சாரியார், திருவாய்மொழி நம்பி, நந்தீஸ்வரர், குதம்பை சித்தர், சிரவை சன்னிதானங்கள், சிரவை சுந்தரமடிகளார், சிதம்பரம் பெரிய வேளச்சேரி சிதம்பர பெரியசாமி ஆகிய அருளாளர்களோடும் திருக்காராயில், திருநின்றியூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய முரம்படிவ விசாகம் விண்மீன் ஏழாம் திருமுறை. வாயார் மனத்தால் நினைக்கும் அவர்க்கு அருந்தவத்தில் தூயார் சுடுபொடியாடிய மேனியர் வானில் என்றும் மேயார் விடையுகந்து ஏறிய வித்தகர் போந்தவர்க்கு சேயார் அடியார்க்கு அணியவர் ஊர் திருநின்றியூரே சேரும் புகழ் தொண்டர் செய்கையராத் திருநின்றியூரில் சீரும் சிவகதியாயிருந்தானைத் திருநாவலாரூரன் உரைத்த உருதமிழ் பத்தும் வல்லார் வினைபோய் பாரும் விசும்பும் தொழ பரமனடி கூடுவரே.
சிவஞான போதம். அவனவளது எனும் மூவினமிகின்றொற்றி எதிரியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீன புணவல் வைராக்கிய தீபம் 59. இம்மையின் இகழ்ச்சி மறுமையில் சிறுமை எய்துமென்றும் உயிர்கொலை புரியா செம்மை பைங்கனகம் மாதிகை பற்றாதுறவினைச் சிலர் அடைந்திடினும் தம்மையொத்து உயிர்கள் அனைத்தையும் காணும் தயவு உயிர் தவனிய முதலா மும்மையும் ஓட்டிற்காட்டில் அன்னையில் கான் துறவு ஓராதவர்கலான் முடியாம். பதிற்றுப்பத்தந்தாதி. குருவாகி வந்து எனை அண்டருளும் குத்தானின் குறைகளற்கு இருள் சேரும் மணக்கொடியேர் மலர்கொண்டு ஏத்தி அன்பால் போற்ற அருள் செய்தால் குறையுண்டோ அன்பர் வளர் குறை தீர்க்கும் தீர்த்து அஞ்சேலென்ன வருவாயுன் பெருங்கருணை வாய்த்தனது மயக்கமர வரம் தந்து நிலை நிறுத்தே என ஓதி துதித்து உள்ளம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.